நம்ம குழந்தைங்களாம் சரியாகவே சாப்பிட்றது இல்லைன்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு தான் இந்த மாதிரி பசி மருந்து கொண்டு வந்திருக்காங்க. இது என்னோட 1 வயசு குழந்தைக்கான பசி மருந்து. இது எங்கள் டாக்டர் தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்க. எங்களோட குழந்தை சரியாகவே சாப்பிட மாட்டேங்குதுன்னு நாங்கள் டாக்டர் கிட்ட கேட்கும் போது இந்த மருந்து தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்க. இது ஒரு ட்ராப்ஸ் மாதிரி. இதோட பேர் சிப்ரோஹெட்டாடின் ஹைட்ரோக்ளோரைடு ஐபி ட்ராப்ஸ் juspon. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 79 ருபீஸ். இந்த மருந்தோட டப்பாலே எழுதியிருக்கு, இது டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுன்னு. ஸோ இந்த மருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டர் கிட்ட கண்டிப்பாக நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் எடுக்கணும். இந்த ட்ராப்ஸ்குள்ளேயே ஒரு ட்ராப்பர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை வச்சு நீங்கள் வந்து 0.2 ml எடுக்கணும். இந்த மருந்தை நீங்கள் காலையிலையும் நைட்டும் கொடுக்கணும், சாப்பிட்றதுக்கு முன்னாடி. இந்த மருந்தை நீங்கள் 2 வீக்ஸ் ஃபுல்லாக கொடுக்கணும். நம்ம குழந்தை சரியாக சாப்பிட மாட்டேங்குதுன்னு யூடியூப்பில் 1008 வீடியோ பார்த்து அதில் இருக்க ஏதாவது ஒரு மருந்தை வாங்கி கொடுத்து நம்ம குழந்தை எப்படியா சாப்பிட்றாதான்னு பார்ப்பீங்க. இந்த மாதிரி தான் பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ என் பாப்பாவுக்கு எப்படின்னு நான் வந்து டாக்டர் கிட்ட கேட்டு எனக்கு டாக்டர் இந்த மருந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களோட பாப்பாவும் குழந்தையும் எப்படின்னு உங்கள் டாக்டருக்கு தான் தெரியும். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு எம்எல் மாறுபடும். இப்போ என் குழந்தைக்கு 0.2 ml கொடுத்தா போதும்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி உங்கள் குழந்தைக்கு வேறு எம்எல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு தான் அதை கொடுக்கணும். எனக்கு மனசில் தோணுதை சொன்னேன். இது ஜஸ்ட் இந்த வீடியோ juspon drops எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாதவங்களுக்காண்டி இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.